Hey guys, welcome back to the channel, Ungal Vlogger Official. So இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா வெள்ளியங்கிரி கேஸ் போயிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் மாவட்டம் பூண்டின்ற கிராமத்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப கஷ்டமானு சொல்கிறாங்க, அதுவும் தெரியல, பார்த்துடலாம். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு போயிடலாம் கைஸ். வந்து நிறைய பேர் பார்க்கறதுனால நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன். நம்ம ஒசூர் டு கிருஷ்ணகிரி நம்ம டியோவில் போயிருந்தோம். மறக்காமல் அந்த சேனல் அந்த வீடியோ பாருங்கள், ஓகேங்களா? ஸோ கைஸ், ஃபைனலி நம்ம வந்து ட்ராவல்ஸ் கிட்ட நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக தெரியுதுன்னு நான் நினைக்கிறேன். ட்ராவல்ஸ் கிட்ட நம்ம ரீச் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம வந்து பூண்டிலேருந்து நம்ம வீடியோ கண்டினியூ போவோம். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க, ஓகேவா? ஃபைனல் வந்து நம்ம வந்து பூண்டியோட அடிவாரத்துக்கு வந்தோடனே முன்னாடி வந்து கோயில் இருக்குது. இது நிறைய பக்தரெல்லாம் தூங்கிக்கிறாங்க கைஸ், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. புறா ஆரம்பிக்கிறது. இந்த எந்த பிக் எடுக்குன்னு தெரில, பார்த்துட்டு தான் எடுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து நம்ம படியேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம் கைஸ். இன்னும் வரல. ஸோ அடிவாரத்தில் தான் இருக்கும். இனிமேல் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ யாரும் கூட்டத்தோட அப்புறம் பார்த்தா தனித்தனியாக போயிட்டுக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஏற ஆரம்பிக்கலாம். கைஸ், கிட்டத்தட்ட நம்ம பூண்டி ஒரு அடிவாரம் வந்துட்டோம். இப்போ பக்தர்கள் எல்லாம் பார்த்துன்னு பாருங்கள். இதுதான் அப்படியே ஒரு அடிவாரம். இதெல்லாம் பக்தர்கள்லாம் போயிட்டு வந்துட்டாங்களாட்டுக்குது. சாரி கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் பர்ச்சேஸ் நல்லா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அப்படிதான் இருக்கு, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் இருக்கும் சேம். ஸோ கடைசியாக நம்ம வந்து வெள்ளை விநாயகரை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெள்ளை விநாயகர் பாருங்கள், அருமையாக இருக்குது. செம்மையாக காட்சி அளிக்கிறார், ஓகேங்களா கைஸ்?
ஸோ நம்ம இரண்டாவது மலையான வழுக்குப்பாறை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
கொஞ்சம்
ஓகேங்களா? வழுக்குப்பாறை அப்படியே ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படியே நம்ம போயிட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வழுக்கு பாறையாக தாங்க இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இருக்கும். சுற்றியுமே வழுக்கு பாறை மட்டும்தாங்க இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், ஆக்சுவலாக இந்த வாய்ஸ் அவர் கொடுக்காருமே ஒன்றுமே கேட்கல, பேசுனதே கேட்க மாட்டேங்குது. தொண்டையெல்லாம் ரொம்ப கரகரன்னு ஆச்சு, என்னால் பேசவே முடியல. ஸோ அதனால தான் இப்போ நான் வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். பிரைட்னஸ்ஸு சுத்தமாக தெரியலைங்க நைட் நேரில்.
தெரியும் நினைக்கிறேன்.
ஓகேங்களா?
ஏதாவது செயல் மலை தான் வழுக்குப்பாறை.
நம்ம ரெண்டாவது மலை கம்ப்ளீட் பண்ண காரணமே இந்த பாம்பாட்டி சித்தர் தான் கைஸ். இந்த பாம்பாட்டி சித்தர் முடிஞ்சதுமே ரெண்டாவது மலை கம்ப்ளீட் பண்ணணும்னு நம்ம அர்த்தம். ஓகேங்களா?
கைஸ், இப்போது நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்? பாம்பாட்டி சித்தர் முடிச்சுட்டு இப்போ மூணாவது மலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
வாட்டர் பாட்டில், தேன் மிட்டாய், கடல மிட்டாய், லெமன் சோடா, நன்னாரி சர்பத், சுக்கு காபி, மோர் இருக்கு. வாங்க ஐயா வாங்க. வாட்டர் பாட்டில், தேன் மிட்டாய், கடல மிட்டாய், லெமன் சோடா, நன்னாரி சர்பத், சுக்கு காபி, மோர் இருக்கு.
பாருங்க
வாங்க ஐயா வாங்க. Water bottle.
பாருங்க, கிட்டத்தட்ட ரொம்ப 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 தூரமாக வந்து நிற்கிறோமா. அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இது மூணாவது மலை ஏறிட்டே இருக்கும். பாம்பா சித்தரும் பார்த்தாச்சு, வெள்ளி விநாயகரும் பார்த்தாச்சு. அப்படியே ஏறிட்டே இருக்கும். கேமரா வச்சு ஏற முடியல. டைமுங்களா? டைம் வந்து 6:20 ஐயா. ஆக்சுவலாக மூணாவது மலை முடிஞ்சு நாலாவது மலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு கைஸ். ஆக்சுவலாக இது பாருங்கள்.
இன்னொருத்தரை மனதளவில் புண்படுத்தாமல் சிரிக்கிற.
ஆக்சுவலாக பாருங்க இந்த அளவுக்கு வியூ இருக்குன்னு. வா, ஃபஸ்ட் டைம் வரக்குள்ள அந்த அளவுக்கு இருட்டில் ஒன்றும் தெரியல. இப்போ பாருங்க, அங்கே போன அது அந்த முக்கு தானோடனே சிவன் அழகாக காட்சி அளிப்பார்.
நம்ம சேனலில் ஏன் நான் இந்த ட்ரெக்கிங்கோட வீடியோ பொறுத்த ரீசனுமே நீங்களும் வரணுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஒவ்வொருத்தரும் எல்லாருமே வந்து ஒரு டைமாவது சிவதலத்தை ஒரு டைமாவது பார்க்கணும்.
ஆக்சுவலாக பாருங்க, எவ்வளோ பக்தர்கள் வராங்க சிவனை தரிசனக்க. அதில் நாமளும் ஒருத்தருங்க.
ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த சேனல் நான் போட காரணமே இதுதான்.
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவே இருக்கு கிட்டத்தட்ட.
ஸோ மறக்காமல் எல்லாருமே ஒரு டைமாவது சிவதலுக்கு வந்து போங்க. உண்மையில லைஃப்பில் ஒரு டைமாவது நன்மை நடக்கும். ஒரு டைம், ஒரே ஒரு டைம் சிவதலத்துக்கு வாங்க. சிவன் சுயம்புலிங்க பாருங்கள், உண்மையாகவே வேறு லெவல் காட்சியாக இருப்பேன். மறக்காமல் வந்துடுங்க கைஸ், ஓகேங்களா? ஒரே ஒரு டைம் லைஃப்பில் ஒரு டைமாவது வெள்ளியங்கிரிக்கு வந்து பாருங்கள். கொஞ்சம் ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு இதுமாக டிஃப்ரெண்ட்டாக நான் நமக்கு ஒரு காட்சி கொடுக்கும்.
ஆக்சுவலாக இது வந்து எல்லாம் இல்லை பாருங்கள் எவ்வளோ ஃபாக், சுற்றி சுற்றி ஃபாகே தெரியுங்க. ஆக்சுவலாக இந்த கேமராவில் தெரியாத உங்களுக்கு தெரியல, பட் பீமன் உருண்டை தெரிய மாட்டேங்குதுங்க. கண்ணில் மட்டும் தான் தெரியுது, ஆனால் கேமராவில் தெரியவே மாட்டேங்குது.
எல்லாம் அதில் பக்கத்தில் இருக்குது.
ஆக்சுவலாக வெள்ளியங்கிரி வரவங்க எல்லாருமே ஒரு டைமாக ஒரே ஒரு டைமாக ட்ரெக்கிங் பண்ணுங்க guys. ஒரே ஒரு டைம் ட்ரெக்கிங் பண்ணி பாருங்கள். அடுத்த டைம் சிவன் உள்ளவே கூப்பிட்ருவோம். ஓம் நம சிவாயா. ஒன்றும் வேறு லெவலுங்க. அப்படியே பாருங்க.
ஒரு இது வந்து ஒரு 10-15
தாண்டி பண்ணி என்ன நடக்குன்னு தெரில. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கான். கேட்குதான்னு தெரில, ரொம்ப வாய்ஸ் மாதிரி இருக்குங்க. கத்தி கத்தி ட்ராவல்ஸில் கத்தினே வந்தேனா. ஸோ ஏங்க பாருங்க, ஆக்சுவலாக உங்கள் கேமராவில் தெரியுதா தெரியுங்க. ஏழாவது மலைக்கு பார்த்துட்டோம் கைஸ். உங்களுக்கு தெரியும் தெரியல, ஏழாவது மலை பார்த்துட்டோம். அவ்வளோதான், போயிடலாம் போயிடலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் கைஸ், போயிடலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கைஸ், கண்டிப்பாக போயிட்டு முடிச்சிடலாம். பட் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல வார்த்தையால். சத்தியமாக சொல்கிறேன் கைஸ், அப்படியே ஒரு ஃபுல் எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கேன்னா ஏழாவது மலை பார்த்ததுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இது மாதிரி ட்ரெக்கிங் வீடியோ நம்ம சேனல் வேணுமா சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க guys. தெரிஞ்சுக்கிறேன். I am full எக்ஸைட்டடாக இருக்கேன். ஸோ மறக்காமல் உங்கள் Vlogger மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஸோ கைஸ் பாருங்கள் எவ்வளோ பக்தர்கள் சிவனை தரிசிக்க. அப்படியே பாருங்கள், அங்கே ஒரு வழி, அப்படியே இங்கே ஒரு வழி, ரெண்டு பாதியாக பெரியது.
சாமி குச்சி சாமி.
Okay sir, okay okay sir. ஆக்சுவலாக பாருங்கள் கபடியோடு.
கைஸ் பாருங்க, சுத்தமாக தெரியலைங்க. அப்படியே அங்கேருந்து இதுக்கு முன்னாடி அப்படியே இருந்துச்சு, இப்போ பாருங்க சுத்தமாக தெரியலங்க. கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குங்க கிளைமேட்டு. கொஞ்சம் கொஞ்சம் மாறினே இருக்கு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிளைமேட்டு. ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கைஸ், போயிடலாம். போயிட்டு உங்களை கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஃபைனலி வந்து ஆறாவது மலையை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த சொன்னையில் வந்து குளிச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்ப போகிறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிது, ரொம்ப சில்லுனால. ஸோ சிவனை வந்து பிடிச்சிட்டேன். ஆக்சுவலாக இப்போ என்ன ஆச்சுன்னா, நான் வீடியோ எடுக்கும்போது என்னுடைய வந்து ஃபோன் வந்து தவறி கீழே விழுந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து சரியான கூட்டங்க, கூட்டம் கூட்டம் கூட்ட நெரிசல் வந்து சிவனா சுயமலிங்க பார்க்கும்போது.
ஏன்டா அப்படி பண்றீங்க?
தள்ளாங்க பைத்தியக்காரங்க.
மாப்பிள்ள நான் இல்லையா?
ஏய் தள்ள.
அப்படி நாருங்க ஐயா, கொஞ்சம் நாருங்க ஐயா, நாருங்க ஐயா.
ஏம்மா வாங்கம்மா.
போங்க சாமி, நிறைய கூட்டமாக இருக்கு, போங்க ஐயா, போங்க.
அப்படியே சேர்ந்து வாங்க சாமி, சேர்ந்து வாங்க ஐயா, வாங்க. எலுமிச்சை பழம் இருந்தால் கொடுங்க. ஸோ கைஸ், ஸோ ஃபைனலி நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம், வீட்டுக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட எனக்கு வந்து 2 ஹவர்ஸ் ஆச்சுங்க. மேலே ஏறி கீழே இறங்குறதுக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு. இடையில வந்து ஒரு 1 ஹவர் வந்து எனக்கு டிராஃபிக் ஜாம் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 4வது மலையிலும் ஒரு ரெண்டாவது மலையிலும் மட்டுமே எனக்கு ஒரு ரொம்ப ஒன் சைடாக வழுக்கு வரையிலும் அப்படி ஒன் சைடாக ஃபுல்லாமே ரொம்ப கூட்டம் சேர்ந்ததுனால என்னால் ஒரு 1 ஹவர் டிலே ஆச்சு. நான் 11 ஹவர்ஸ் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். பட் என்ன ஆச்சுன்னா
12 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஃபைனல் வந்து ரீச் பண்ணிட்டோம். மறக்காமல் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி. அதே போலவே இந்த மலை வந்து ரொம்ப டேஞ்சரஸெல்லாம் கிடையாதுங்க. மைண்டும் பட் ப்ளஸ் நம்ம உடல் வலிமை இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு மலை மட்டும்தாங்க. ரிட்டர்ன் வரக்குள்ள ஒரு வந்து கொஞ்சம் அந்த ஜவ்வு மிட்டாய் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இழுத்துனே வரும். இருந்தாலும் ஒன்று கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம் கைஸ். உங்களுடைய ரிவ்யூஸ் இந்த நம்ம சேனலில் வந்து யாராவது ரிவ்யூ பண்ணுங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய தாட் எப்படி இருந்துச்சு, இந்த ட்ரெக்கிங்கோட வந்து எப்படி நீங்கள் என்ன பயணம் பண்ண சொல்லிட்டு நானே கீழே தெரிஞ்சிக்க விரும்புகிறேன். எத்தனை பேர் பயணிக்கிறீங்க, எத்தனை பேர் போகல. சரி, ஒரு வேளை நீங்கள் என் கூட வரணும்னு ஆசைப்பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் கீழே நீங்கள் என் கூட வந்து ட்ரெக்கிங் பண்ணலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். இதோட என்னோட ட்ராவல் நெக்ஸ்ட் வீடியோ வந்து கொஞ்சம் மோட்டோ விளாகிங் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? Thank you.